வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா ரிஷிவந்தியம் அருகில் வெங்கலத்து கிராமத்துல தாங்க இருக்கோம். ரிஷிவந்தியம் நம்ம நிறைய வீடியோ பார்த்துருப்போம். நம்ம வெங்கலத்து கிராமத்துல நம்ம இன்னைக்கு இருக்கோம். வெங்கலத்துடைய போர்டு தாங்க இது. வெங்கலத்து கிராமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மண்டகாபடி முட்டியம் கிராமம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கலத்துக்கு உள்ளார தான் போகணும். நீங்கள் நிறைய பேர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்கலத்துலேருந்து வெளிநாட்டில் நிறைய பேர் இருப்பீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொழிலும் பண்ணுவீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயம் வந்து பார்த்தீங்கன்னா வெங்கலத்து கிராமத்தில் பண்ணுறாங்க. இந்த ஊரில் என்னென்ன கோவில் இருக்குது, அரசு பள்ளி இருக்குது, அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுடைய ஊர் இதே மாதிரி வீடியோ எடுக்கணும்னா மறக்காம நம்ம வீடியோவில் தெரிய நம்பருக்கு மறக்காம கால் பண்ணுங்க. உங்களுடைய ஊரு மிக சீரும் சிறப்புமாக ஒரு வீடியோ எடுத்து நம்மளுடைய காணொலியில் போகலாம். நம்ம கள்ளக்குறிச்சி சிட்டி சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிடுங்க மக்களே. கிராமத்துல இருந்து நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா அறிவாயங்க தம்பி அணைஞ்சிருக்காரு. அவங்க ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கோவில் இருக்குன்றத சொல்லுவாரு. என்னென்ன ஒரு கோயில், என்ன கோயில் இப்ப இருக்கு உங்க ஊர்ல?
மாரியம்மன் கோயில் இருக்குது, ஐயனார் கோயில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, பெரிய கோயில் இருக்குது.
பெரிய கோயில் இருக்கு. எங்க என்ன பள்ளி இருக்கு? நீங்க 12வது வரைக்கும் படிக்கணும் எங்க போகணும்?
ரிஷிவந்தியம் போகணும்.
உங்க ஊர்ல என்ன எத்தனாவது வரைக்கும் இருக்கு?
அஞ்சாவது வரைக்கும் இருக்குது.
அஞ்சாவது வரைக்கும்.
ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும்.
அஞ்சாவது வரைக்கும். அஞ்சாவது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெங்கலத்து கிராமத்துல ஸ்கூல் இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பக்கத்துல தான் ஒரு 3 கிலோமீட்டர் வரும். 3 கிலோமீட்டர் ரிஷிவந்தியம் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா 12வது வரைக்கும் இருக்குங்க. காலேஜுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம திருக்கோளூர், கள்ளக்குறிச்சி தான் இவங்க வந்து பாத்தீங்கன்னா காலேஜுக்கு போகணுங்க.
வெங்கலத்தில் குளத்துக்கு அருகில் வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மரங்க. பல நூற்றாண்டுகள் பழமையான வேப்ப மரம். ரிஷிவந்தியம் பக்கத்து கிராமம் தான் வெங்கலம். நிறையா மக்கள் வசிக்கிற இடம், விவசாயிகள் அதிகமாக காணப்படுகிற இடங்க. நீங்கள் வெங்கலத்துலேருந்து நிறைய பேர் வெளிநாட்டில் கூட இருப்பீங்க. உங்கள் ஊரை எப்படி மிஸ் பண்ணுறீங்கன்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.